அரசியலுக்கே சம்பந்தமே இல்லாத சின்ன பையன்லாம் கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க கிராமங்களில் அது எந்த தோட்டத்தில் வேணாலும் மேயும் எந்த வயலில் வேணாலும் மேயும் யாரும் அதை ஒன்றும் பண்ண மாட்டாங்க அதுபோல் தமிழக அரசியலே தன்னை ஒரு கோயில் மாடாக நினைத்து கொண்டிருந்த ஒரு அடி மாடு இன்றைக்கு எல்லாவரையும் பற்றி பேச ஆரம்பிச்சிது அது யாருன்னு உங்களுக்கே புரியும் அவர் யாருன்னா கரூர் மாவட்டம் பரமத்தி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் சூடாமணின்னு ஒரு பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்தில் இருக்க ஒரு சின்ன ஹாம்லெட் வில்லேஜ் அது பேர் பொத்தம்பட்டின்னு பேர் அந்த ஊரில் பிறந்த சாக்ரட்டிஸ் பேர அரிஸ்டாட்டில அக்கா அரசியலுக்கு அவர் அத்தாரிட்டி அண்ணாமலை அவர் பேசுவது அப்புறம் இருக்கட்டும் நான் முதல்ல ஒரே ஒரு கேள்வி அவருக்கு வைக்கிறேன் இவர் கர்நாடகத்திலே ஐ பி எஸ் அதிகாரியாக இருக்கிற போது நான் கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன் சாகு கன்னடனாகவே வாழ்வேன் காவிரி பிரச்சனை வந்தால் கர்நாடகத்துக்கு ஆதரவாக தான் இருப்பேன் என்று பேசினாரா இல்லையா தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் மராட்டியத்துடைய மாவீரன் சிவாஜி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சென்னையில வந்து காளியாம்பாள் கோயில ஒரு சொன்னார் இப்படி ஒரு மன நோயாளியை தமிழ்நாடு அரசியல் ஒரு தலைவரை போல கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசியலுக்கே ஒரு அவமானத்தை உருவாக்கி வந்து இப்படி ஒரு ஊதாரி நான் இதெல்லாம் சொல்ற போது சில பேருக்கு என் வாழ்க்கையில் எப்பவும் பயன்படுத்தினது ஏன் இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை வருதுன்னா அண்ணாமலை விட வயதில் மூத்த ஐந்து தலைமுறை தியாகத்துக்கு சொந்தமான ராகுல் காந்தியை என்னை விட வயதில் குறைந்த மோடி பப்பு பப்புன்னு சொல்ற போது நாங்கள்லாம் அமைதியா இருந்தோம் இல்ல அந்த திமிர் அந்த ஆணவம் தான் என்னை விட சின்ன வயசு மோடி அண்ணாமலை விட மூத்த ராகுல பப்புன்னு சொல்ற போது எல்லாம் சிரிச்சாங்க இல்ல அப்ப மோடியை விட மூத்தனா ராகுலோட சின்ன பையன் அந்த அண்ணாமலைய இந்த சின்ன பையன் சொன்னா என்ன தப்பு இனிமேலாவது எச்சரிக்கையா இருக்கணும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை உன போல தெருவில் சுத்திட்டு இருக்கிறாரு சென்னையில் அவருடைய சொந்த ஊர்களும் மக்கள் வாக்களித்து எம்எல்ஏ மட்டும் இல்ல பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளியூர்ல திட்டக்குடியில் போய் அந்த தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் வாக்களி பெற்று வந்திருக்கிறார் நீ முதல்ல உங்கள் ஊரில் பஞ்சாயத்து போர்டில் ஜெயி அதுக்கப்புறம் பேசுவோம் நான் உன்னை பார்த்து திரும்பி கேட்குற எல்லா ஊழல் இதெல்லாம் பேசுறீங்கள நான் விவசாயி எனக்கு தெரியும் எங்கள் ஊரில் என்ன பண்ணையாருன்னு சொல்லுவாங்க ஆனால் இன்றைக்கு விவசாயத்தில் எந்த வருமானமும் இல்லாமல் இருபதாயிரம் ரூபாய் வாடகைக்கு வீட்டில் இருக்க அந்த வாடகை கட்டுவதற்கே நான் தடுமாறுறேன் எங்க அப்பா எனக்கு வச்ச சொத்தை விட உங்க ஆய் அப்பா உனக்கு வச்ச சொத்து கம்மி நீ மெட்ராஸ்ல இருக்க வீட்டுக்கு வாடகை எவ்வளவு கட்டுற லட்சக்கணக்கில் கட்டுற மாதத்துல இந்த பணம் எங்கிருந்து வருது யோக்கியமான வழியில் வருதா உங்க கட்சியில இருந்து உங்க கூடவே இருந்து வெளியே வந்த பையன் தாகம் எடுத்தால் மதுக்குடம் கொஞ்சி விளையாட மஞ்ச மஞ்ச பங்கையர் கூட்டம்னு அந்த காலத்தில் சிவாஜி படத்தில் நம்பியார் சொல்ற மாதிரி பணமும் பெண்கள் மத்தியிலே விளையாடுவோம் தான் இவருக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு பேசி பேட்டி கொடுத்து பண்ணனால ஆச்சு உன் பதிலங்க நான் திரும்பி கேட்குறேன் உனக்கு அரசியலுக்கு என்னப்பா சம்பந்தம் தெருவில் சுற்றிக்கிட்டு இருந்த நீ நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல இன்னும் திரும்பி நெருங்கி பார்த்தா நீ ஆம்பளையா அழியானே புரியல நீ கேட்டு ரவுடியை பற்றி கேட்குறிய நான் வெளிப்படையாக கேட்குறேன் குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீதி நீதிமன்றத்தில் ஒருவனை இவன் இந்த மாநிலத்துக்குள்ளே இருந்தால் இந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு மோசமாக போகும் ஆகவே மாநிலத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்ததே அந்த தீர்ப்பளித்தவனை தலைவன் என்று சொல்கிற இந்த அண்ணாமலைக்கு சூடு சொல்ற ஏது நாங்கள் எல்லாம் நேர்மையானவர்கள் ஒழுக்கமானவர்கள் தேசபக்தர்கள் பேசுற எனக்கு கல்யாணம் ஆகி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆகுது நாற்பத்தி ஏழு வருஷமா என் பொட்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துறேன் ஆனா நாங்க எல்லாம் ஒழுக்கம் இல்லையா கட்ட மொட்டாட்டிய தெருவில் விட்டு ஊர் மேயிறவன் தான் உனக்கு தலைவர் நீ எல்லாம் வந்து எங்களுக்கு உபதேசம் பண்றியா செல்வ பெருந்தையை நீ சொல்வதை படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அவர் அரசியல் இருந்தார் உன்னுடைய அறிக்கையில் இருக்கு அவர் என்ன சொன்னார் தமிழக காவல்துறையிலேயே உளவு பிரிவில் அவர்கள் தந்திருக்கிற அறிக்கையில பாஜகவில் இருநூத்தி அறுபத்தி ஒரு பேர் கிரிமினர்கள் இருக்கிறார்கள் அவர் சொல்லல அரசுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் சொல்லி இருக்கு சொல்லு இல்ல இல்ல சொல்லு ஓன் கட்சியிலேயே இந்த தேர்தலில் கொடுத்த பணத்தை பங்கு பிரிச்சு சரார் பண்ணி வெட்டிட்டு குத்திட்டு கொலை நடந்தது இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கே உண்மையா இல்லையா உனக்கு அந்த கட்சியை பத்தி தான் என்ன தெரியும் பாஜக கட்சி உருவாகிற போது அந்த கட்சியில மோடியே இல்லைன்னு தெரியுமா அமிஷாவுக்கு அந்த கட்சியை சம்பந்தம் இல்லைன்னு தெரியுமா அந்த கட்சியை அறிவித்தது அத்வாரி அறிவித்தார் வரதுபுறம் வாஜ்பாய் இடதுபுறம் இந்த பேராசிரியர் ரெண்டு பேர் இருக்கிற போது அறிவித்தவர் அத்வானி அப்ப என்ன கொள்கை உனக்கு தெரியுமா இன்னைக்கு சனாதனத்தை பேசுற பத்திரிகை எடுத்து பேருங்க அந்த அதுல இருக்கும் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க ஜனசங்கத்தினுடைய மறுபதிப்பான்னு கேட்கிறாங்க இல்லை என்கிறார் அத்வானி இது புதிய சிந்தனை புதிய கொள்கைகள் புதிய சித்தாந்தம் அந்த அடிப்படையை உருவாகிற கட்சியும் சொல்றார் அப்படி என்றால் இந்த கட்சியுடைய கொள்கை என்ன என்று இது காந்திய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி எங்கடா வந்துச்சு உங்க சனாதனங்க இன்னைக்கு புதுசா சொல்றிய எங்களுக்கு நீ வந்து கத்துக் கொடுக்கிற பாடத்தை இனிமேலாவது ஒழுங்கா நவத்வாரத்தையும் மூடிட்டு உட்காந்தீங்கன்னா உனக்கு மரியாதை இல்லைன்னா கோயில் காடை இல்லை நான் முதல்ல சொன்ன மாதிரி அடிமாடா மாறிடுறேன் காங்கிரஸ் கட்சி சத்தியமூர்த்தி பவன்ல உட்காந்துக்கிட்டு வந்து பார் வடிவேல் படத்தில் சொன்ன மாதிரி அங்கே வர்றேன் இங்கே வர்றேன் அது வரேன மாதிரி சும்மா பேசலாம் இதெல்லாம் மைக்கு முன்னாடி மேடையில் பேசுகிற மாதிரி ஒரு வீரா மாதிரி இந்த மைக்கு முன்னாடி உட்காந்து அவர் கத்தியிருக்காரு கத்துறவங்க கத்திகிட்டே இருக்கட்டும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இலக்கு ஆனால் பெரிய உடி மாதிரி நான் வந்து இவங்க வருவேன் தனியாக வருவேன் என்ன பண்ணுவேன் டே போடா வாடா உனக்கு குடும்பம் இருக்கா நீ ஆம்பளையா பொம்பளை இப்படிலாம் ஒரு மனிதன் பேசுவான்னா அவரை பற்றி நம்ம என்ன நினைக்கிறது மனநிலை பாதிக்கப்பட்டவர்களைப் போல அவர் பேசியிருக்கிறார் வெளிச்சாமிலாம் பகடைக்காய் அவர் என்ன இருக்குது ரிட்டையர் ஆன காலத்தில் இருக்காரு எங்கள் மாநில தலைவரோடு உட்கார்ந்து பேசுவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது ஒரு சாதாரண பிராணி நம்ம ஊரில் வழக்கமான ஒரு பழமொழி சொல்லுவாங்க மேலே பார்த்து அந்த பிராணி கத்துதுன்னா அதுக்காக நம்மளும் கத்த முடியாது நம்மளை ஒரு ஒரு அசுத்தத்தை பார்த்தா தான் போவோம் அதான் நல்ல மனிதன் கிடையாது ஆறு அறிவு உள்ள மனிதனுக்கு ஒரு அசுத்தம் சாக்கடை பேசுகிறது சொன்னால் அது சாக்கடையோடு போகட்டும் நினைக்கிறோம் மக்களை பட்டியல் சமுதாய மக்களை அப்பாவித்தனமாக வாக்கு வங்கிக்காக பயன்படுத்துகிற இந்த காங்கிரஸ் கட்சி திமுக போன்ற கட்சிகள் இப்படி ஒரு புது புது பொருளியை பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அப்ப உங்க கட்சியில ரவுடி இருக்காது அந்த ரவுடிக்கு இந்த பிள்ளைக்கு சம்பந்தம் இருக்குன்னு ஒரு அபாண்டமான பொய்யான பிரச்சாரத்தை செலவு பிறந்தவை சொன்ன காலத்துல அந்த ரவுடி எங்களுக்கு தெரியல முன்னாள் ரவுடி அவருக்கு தெரியும் சொல்றதுல எங்க சமூகம் இருக்கிறது இதுக்கு அரசியல் ரீதியா பதில் பேச வேண்டிய நீங்க வைத்தறிச்சல் எப்படி வெளிக்காட்டுறாங்கன்னா இந்த அண்ணாமலை எந்த அளவிற்கு இந்த தமிழகத்தினுடைய மக்கள் விரோத அரசியல்வாதிகளுக்கு எந்த அளவிற்கு இந்த அண்ணாமலைங்கிற பெயர் அவர்களை மிரட்டிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம்தான் இன்றைக்கு இந்த மாதிரி துக்கடா பேர் வழிகள் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க